SPR India launching Sky Tower 1. பல கலாச்சாரங்கள் ஒரே sky from 85 lakhs onwards.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். இன்றைக்கு நாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்து பல்வேறு கருத்து கணிப்புகள், ஊகங்கள் இவைகளெல்லாம் சொல்லி பிரச்சாரம் செய்த மராட்டியம் மற்றும் ஜார்க்கண்டினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. ஹரியானா தேர்தல் முடிவுகள் போல இதுவும் ஒரு புதுமையை, புரட்சியை, எதிர்பார்க்காத விஷயத்தை, கருத்து கணிப்பை பொய்யாக்கி விஷயத்தை சொல்லியிருக்கிறது. நிறைய புள்ளி விவரங்கள், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தோல்வியடைந்த காங்கிரஸ் அதற்கான காரணங்களை தேடி மதவாதம், தீவிரவாதம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஓரங்கட்டுவது, இப்படியெல்லாம் ஏதாவது பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையை நாம் தேடி போனோம்னா இந்த தேர்தல் இந்த முடிவைத்தான் தர வேண்டும், தந்திருக்கிறது. என்ன காரணம்? இதுக்கு முன்னால் நம்ம இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்கு போனோம்னா, மராட்டியம் இந்தியாவினுடைய 1/3 பகுதி பொருளாதாரத்தை தன் கையில் வச்சிருக்கிறது. இந்தியாவினுடைய ஃபைனான்சியல் கேபிட்டல்பாங்க. மிகப்பெரிய அரசியல் தலைகள் அஜித் பவார், நம்மளுடைய சரத் பவார், அந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல்கள், நம்ம சிவசேனாவினுடைய மறைந்த பால் தாக்கரே, இவங்களை மாதிரி தெளிய தலைவர்களாக இருந்த ஒரு குடும்ப அரசியல், வாரிசு அரசியலுடைய தாயகம் மராட்டியம். அது மட்டும் இல்லை, மும்பை குண்டுவெடிப்பு, மிகப்பெரிய குண்டுவெடிப்பு, அதில் நிழல் உலக தாதாக்கள் தாவூத் இப்ராஹிம், ஹாஜி மஸ்தான், அதே மாதிரி சினிமா கலைஞர்களுடைய கேபிட்டல் அது. இப்படிப்பட்ட மராட்டியம் ஒரு மிகப்பெரிய பார்வையை, இந்தியாவுடைய பார்வையை தன் பக்கம் இழுத்தது. இந்துத்துவானுடைய சிம்பல் பால் தாக்கரே அங்கே இருந்தார். இப்போ எதனால் பிஜேபி இந்த வெற்றியை பெற்றிருக்குது? மிக மிக நாம் பார்க்க வேண்டிய சில்வர் த்ரெட் என்னென்னா, இந்த நிழல் உலக தாதாக்கள், சினிமாக்களுடைய தலைநகரம், ஃபைனான்சியல் கேபிட்டல், குண்டுவெடிப்பு என்று முக்கியத்துவம் பெற்ற அந்த மராட்டியத்தில் பால் தாக்கரே வளர்ந்ததுக்கு காரணம் அங்கே ஆன்டி ஹிந்து பிரச்சாரங்கள் ஏராளமாக இருந்ததுனால மக்கள் வந்து விரக்தி அடைந்து பால் தாக்கரேக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. அதனால தான் பால் தாக்கரே வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்த்தோன்னா அதுக்கு பெரிய ஒரு மகத்துவம் கிடச்சிச்சு. பிஜேபியும் கிடச்சிச்சு, பால் தாக்கரேக்கும் கிடச்சிச்சு. பால் தாக்கரேக்கு பின்னால் அந்த அவருடைய செய்தியை என்னது, இந்து மக்களுக்கான மரியாதை, அதே மாதிரி தேசபக்திக்கான மரியாதை, இந்த ரெண்டையும் எடுத்து செல்பவர்களுக்கே அங்கு வாய்ப்பு என்கின்ற நிலைமையை அதற்காக உருவாக்கப்பட்ட சிவசேனா உடைச்சு அதனுடைய எதிரிகள் காங்கிரஸ், சரத்பவார் இவங்களுடைய காலில் போய் விழுந்து தேர்தல் கூட்டணியாக அதை மாற்றிச்சு. இதை மக்கள் விரும்பவில்லை. ஏன்னா பிஜேபி சிவசேனாவுக்கு மேண்டேட் கொடுத்தாங்க 19ல். அதை ரெண்டு கட்சியிலையும் ஏற்பட்ட குழப்பத்தினால வந்து அது உடஞ்சிச்சு. தென் மார்ஜினில் பிஜேபி ஷிண்டே அவருடைய ஃபேக்டரோடு சேர்ந்து ஆட்சி அமைச்சிச்சு. நிற்கிமா நிற்காத அல்பாயுஸ் இப்படியெல்லாம் பேசினார்கள். அதற்கு பின்னால் தொங்கு சட்டமன்றம் இப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனால் அதற்கு பின்னால் முக்கியமான விஷயம், ஒரு குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் இல்லாத ஒரு ஆட்டோ டிரைவர் ஏகநாத் ஷிண்டேவை நாம் முதல்வராக்கணும். தென் மார்ஜினில் அரசு ஓடிச்சு. நிறையா கிசான் சம்மான் நிதி, ஜல்ஜீவன் மிஷன் ஒரு 15.68 லட்சம் மக்களுக்கு வீடு, 87 லட்சம் மக்களுக்கு வறுமை கோட்டிலிருந்து வெளியே கொண்டாந்தது, 53 லட்சங்களுக்கு எல்பிஜி புது சிலிண்டர், 52 லட்சம் மக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத். இப்படி கொள்கை கோட்பாடுகளெல்லாம் அடமானம் வச்சதற்கு பின்னால் உத்தவ் தாக்கரேவை மக்கள் மதிப்பதற்கு தயாராக இல்லை என்பது இந்த தேர்தல் வெர்டிக்டில் தெரியுது. அதனால தான் ஒட்டாத கூட்டணி, இதயம் சரி மனதும் சரி கொள்கை லட்சியங்களும் சரி ஒட்டாத கூட்டணியாக இருந்ததுனால மகா விகாஸ் அங்காடி சரத்பவாரா உத்தவ் தாக்கரே கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சு. அதனால் மகாராஷ்டிராவுடைய வெற்றி கொள்கை லட்சியங்களுக்கு கிடைத்தது, மோடியினுடைய செயல்பாட்டுக்கு கிடைத்த வெற்றி. அதை விட முக்கியமான விஷயம் வந்து அரசியலில் என்றைக்கு வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், வெறும் ஃப்ரீ பீஸை கொடுத்துட்டா நம்ம வந்துடலாம் ஆட்சிக்கு என்று நம்பிக்கொண்டிருக்கிற நம்பிய காங்கிரஸ் கூட்டணியினர் அப்படிலாம் இல்லை, மக்கள் புத்திசாலி, ஓட்டர் புத்திசாலி என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அதனால தான் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 17 சீட்டு ஜெயித்த பிஜேபி கூட்டணி இந்த தடவை 221 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கிறது.
உத்தவ் தாக்கரேக்கும் சரத்பவாருக்கும் மாபெரும் அடி, மிகப்பெரிய அடி. 50-52 சீட்டு கீழே அவங்க இறங்கி வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பெரிய தோல்வி. ஆனால் மகாராஷ்டிராவுடைய வெற்றி இந்தியாவுடைய தேர்தலுக்கு ஒரு புதிய பரிணாமத்தை கொடுத்து, குறிப்பாக பாஜக போன்ற லட்சிய கட்சிகளுக்கு மரியாதையை கொடுத்துருக்கிறது. இதை விட முக்கியமான இன்னொரு ஒரு சில்வர் லைனை நான் சொல்கிறேன். இந்த தேர்தலுக்கு முன்னால் நிறைய பத்திரிகைகள் எழுதின, பிஜேபி வந்து ஆர்எஸ்எஸ் என்கின்ற மிகப்பெரிய அமைப்பினுடைய நிழலில் இருக்கிறது. ஒரு 60-70 பரிவார ஆர்கனைசேஷன் இருக்குது. ஒரு 2 தேர்தலாக பிஜேபியினுடைய பரிவார ஆர்கனைசேஷன் பெருசாக ஹெல்ப் பண்ணலை. 2014 ஹெல்ப் பண்ணிச்சு. அவங்களுக்குள்ள ஒட்டல் உரசல் பெரிய தகராறு இருக்குலாம் சொன்னாங்க. அது உண்மையோ பொய்யோ. ஆனால் 2024 தேர்தலில் சங்க பரிவார அமைப்புகள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி, இந்துத்துவானுடைய வெற்றி, இந்திய நாட்டின் வெற்றி, கரப்ஷனுக்கு எதிராக வெற்றி என்பதை உறுதி செய்வதற்காக தடம் இறங்கி பணிபுரிய வேண்டும் என்று தீர்மானித்து பணிபுரிந்தார்கள். அவர்களுடைய வீடு வீடாக ஏறி பணிபுரிந்ததனுடைய வெளிப்பாடு, அவுட்கம் தான் இந்த ஸ்மாஷ், மிகப்பெரிய வெற்றி. அப்படின்னா ஜார்க்கண்டில் ஏன் அப்படின்னா, ஜார்க்கண்டில் நீங்கள் பாருங்கள், ஜார்க்கண்டில் 25 இடத்துல இருந்தது பிஜேபி. இப்போ 31, 28, 29 இடங்கள், கூட்டணி வந்து 31 இடங்களுக்கு பெற்றிருக்கிறது. ஏற்கனவே இருந்த கட்சிகள் வந்து 47, 48 இருந்துச்சு. ஜேஎம்எம் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி அதே அளவு தான் இருக்கிறது. அதாவது ரிசல்ட் அப்படியே மறுபடியும் ரிப்பீட் ஆகியிருக்கிறது. அதனால் பாஜக வந்து ஓட்டு பர்சன்டேஜ் மற்றும் வந்து சீட்டு பர்சன்டேஜில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் ஆட்சியை பிடிக்கின்ற வெற்றியை பெறவில்லை. ஆனாலும் தோற்கவில்லை. அங்கே வந்து நாம் இன்னொரு ஸ்டெப்புக்கு அடுத்த படியை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். அதனால் ஜார்க்கண்டில் பாரதிய ஜனதா கட்சி அந்த எல்லைப்புற பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃபில்ட்ரேஷன், வெளிநாட்டுக்காரர்களுடைய ஊடுருவல், மதமாற்றம் இவைகளை பற்றி மக்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக ஒரு போராட்டத்தை நடத்தியது, ஒரு அறைகூவலை விடுத்தது. அதற்கு மக்கள் செவிசாய்த்திருக்கிறார்கள். ஆனால் பரிபூரணமாக செவிசாய்க்கவில்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இருந்தாலும் ஜார்க்கண்டில் அடுத்த படிக்கல்லை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். மகாராட்டியத்தில் மீண்டும் ஆட்சியை பிடித்திருக்கிறோம். தனிப்பட்ட அளவிலே பெரிய வெற்றி பெற்றிருக்கிறோம். கூட்டணியிலே பெரிய வெற்றி பெற்றிருக்கிறோம். தேச விரோத சக்திகள், இந்திய விரோத சக்திகளுக்கு எதிரான இந்த வெற்றி இனி வருகின்ற காலத்தில் இந்த நாட்டை நல்வழியாக நடத்தி செல்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இதில் நடந்த இடைத்தேர்தல்கள் பலதில் ஜெயிச்சிருக்கிறோம். பார்லிமெண்ட் தேர்தல் இப்போ தான் முடிஞ்ச 6 மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளே நடந்த மராட்டியத்தில் நடந்த இன்னொரு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறோம். மத்திய பிரதேசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே இதெல்லாம் மக்கள் பிஜேபிக்கு மறுபடியும் கொடுத்த அங்கீகாரம். வணக்கம்.